வணக்கம் ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் காவிரி நதிநீர் பிரச்சனையின் போது கர்நாடகாவில் தமிழர்கள் தாக்கப்பட்டார்கள் தமிழ் படங்கள் திரையிடவதை நிறுத்தச் சொல்லி ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் தமிழ் திரையுலகின் சார்பில் நடைபெற்ற கண்டன கூட்டத்தில் பலரும் ஆவேசமாக பேசினார்கள் அவர்களில் நானும் ஒருவன் அதற்கு எதிர்வனையாக என்னுடைய கொடும்பாவி உருவ பொம்மைகள் கர்நாடகாவில் எரிக்கப்பட்டன அதே வேளையில் கர்நாடகாவில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டங்களில் கர்நாடகா திரைப்பட கலைஞர்களும் ஆவேசமாக பேசினார்கள் அப்படி நான் பேசிய போது என்னுடைய சில வார்த்தைகள் கன்னட மக்களின் மனதை புண்படுத்தியதாக அறிகிறேன் நான் கன்னட மக்களுக்கு எதிரானவன் அல்ல அதற்கு உதாரணமே முப்பத்தைந்து வருடங்களாக என்னிடம் உதவியாளராக இருக்கும் திரு சேகர் என்பவரின் தாய்மொழி கன்னடம் கடந்த ஒன்பது வருடங்களில் பாகுபலி பாகம் ஒன்று உட்பட நான் நடித்த சுமார் முப்பது திரைப்படங்கள் கர்நாடகாவில் வெளியாகியுள்ளன எந்த பிரச்சனையும் எழவில்லை சில கன்னட படங்களில் நடிக்கவும் என்னை அணுகினார்கள் நேரமின்மையால் நடிக்க இயலவில்லை ஒன்பது வருடங்களுக்கு முன்னால் நடந்த அந்த கண்டன கூட்டத்தில் நான் பேசிய அந்த வீடியோ பதிவை யூடியூபில் பார்த்ததாலும் நான் பேசிய சில வார்த்தைகளால் கன்னட மக்களின் மனம் புண்படுவதாக அவர்கள் கருதுவதாலும் அந்த சில வார்த்தைகளுக்காக ஒன்பது வருடங்களுக்கு பிறகு நான் கன்னட மக்களிடம் என் மனப்பூர்வமான வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் தமிழ் உறவுகளுக்கும் தமிழக மக்களுக்கும் என் நலம் விரும்புபவர்களுக்கும் என் மீது வருத்தம் கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் அவர்களுக்கு ஒரு சிறிய விளக்கம் பாகுபலி என்ற மிகப்பெரிய படத்தின் ஒரு மிகச்சிறிய தொழிலாளி தான் நான் என் ஒருவனுடைய செயலின் பொருட்டு சொற்களின் பொருட்டு பல ஆயிரம் பேர்களின் உழைப்பும் பணமும் விரயமாவதே நான் விரும்பவில்லை அது மட்டுமல்லாது கர்நாடக மாநிலத்திற்கு பாகுபலி இரண்டாம் பாகத்தை வாங்கிய விநியோகஸ்தர்களும் திரையரங்கு உரிமையாளர்களும் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கும் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கும் கூடுதல் பொறுப்பும் எனக்கு உள்ளது என்பதை தயவுசெய்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அது இன்றைய ட்விட்டரில் இயக்குனர் திரு ராஜமொழி அவர்கள் கூறிய விளக்கத்தின் மூலம் இன்று இன்றைய ட்விட்டர் பதிவில் ராஜமொழி அவர்கள் கூறிய விளக்கத்தின் மூலமாக தெளிவாக தெரியும் ஆனாலும் இனி வரும் காலங்களில் தமிழீழ மக்களின் பிரச்சனையாக இருந்தாலும் சரி காவிரி நதிநீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி விவசாயிகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி தமிழக மக்களின் நலம் சார்ந்த அனைத்து நியாயமான பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டுதான் இருப்பேன் என்பதை தெள்ள தெளிவாக கூறிக்கொள்கிறேன் இப்படி நான் கூறுவதால் இந்த சத்யராஜை வைத்து படம் எடுத்தால் எதிர்காலத்தில் தொல்லைகள் வரும் என்று கருதும் தயாரிப்பாளர்கள் தயவு செய்து இந்த சாதாரண சின்ன நடிகனை தங்கள் படங்களில் ஒப்பந்தம் செய்ய வேண்டாம் என்னால் நஷ்டமடைய வேண்டாம் என்று மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஏனென்றால் ஒரு நடிகனாக இருப்பதை விட இறப்பதை விட எந்தவிதமான மூடநம்பிக்கையும் இல்லாத ஒரு தமிழனாக இருப்பதும் இறப்பதும் தான் எனக்கு பெருமை மகிழ்ச்சி